Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. So இன்றைக்கி kanu பண்டிகை. ஸோ காத்தால எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ மொட்டை மாடியில் தான் கொண்டு போய் வைக்கணும். ஸோ இதுக்குண்டான சாமான்கள் ப்ரிப்ரேஷன் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். சி ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி என்னோடய கையில் ஃப்ராக்சர் இருக்கிறதுனால இந்த சாமான்கள்லாம் ஒரு மாதிரி கஸ்டமைஸ்டாக எடுத்துகிட்டு இருக்கேன். ஈவன் இந்த இது இருக்கு இல்லையா, ஆரத்தியை ஒரு க கரைச்சி எடுத்துன்ட்டேன். இது எல்லாமே பாக்ஸில் போட்டு, இது ஆக்சுவலி எங்கள் மாமியார் ஆற்றுல ரெண்டு கையிலையும் ஒரு ஒரு உருண்டை எடுத்து அப்படியே வைக்கணும். எங்கள் அம்மாவத்து வழக்கம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இங்கே மாமியாரோடது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. ஸோ இந்த ஐட்டங்கள் எல்லாத்தையுமே நான் இப்போ வந்து கூடையில் வச்சு எடுத்துட்டுருவேன், அதை கையில் எடுத்துட்டுருவேன். என் பொண்ணை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். என் பொண்ணு படிப்புக்கோசரம் வெ வெளியூர் போயிருக்கா. ஸோ அவள் பாவம் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாள். இந்த தடவை நான் மட்டும்தான் தனியாக போய் கணு வைக்க போகிறேன். ஸோ கண்ணம்மா, நான் உன்னை மிஸ் பண்ணுறேன். ஸோ நேற்றுக்கு நீ பொங்கல் ஃபோட்டோலாம் போட்டு அனுப்பிச்சிருந்த, ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு. ஸோ நன்னா படிச்சுட்டு வா. சி மார்னிங் பாருங்கள், சூரிய பகவான் வந்துட்டார். ஸோ வந்தாச்சு. மணி கிட்டத்தட்ட ஒரு ஏழே கால் அந்த மாதிரி ஆகிடுத்து. ஏன்னா ரொம்ப சில்னஸ் இருக்குது மேலே வந்தால், அதனால தான் கொஞ்சம் டைம் எடுத்து வந்திருக்கேன். ஸோ இது எங்கள் அப்பார்ட்மெண்ட்டோட back side yard, H M T area, full ஃபாரஸ்டாட்டம் இருக்கும். அதனால தான் சில்னஸும் ஜாஸ்தியாக இருக்குது. சரி, சாமான்கள்லாம் எடுத்துன்னு வந்துட்டேன். ஸோ நம்ம இதை வச்சு இப்போ நம்ம எல்லாத்தையும் அழகாக அரேஞ்ச் பண்ணலாம். இந்த ஒரு தட்டை தூக்கின்னு வரத்துக்கே எனக்கு இங்கெல்லாம் வலி வந்துடுத்து, தூக்கிண்டே வர முடியல ஒரு கையால். எங்கள் அப்பா நூறு இன்ஸ்ட்ரக்ஷன், இதை அப்படி எடுத்துட்டு போ, இப்படி எடுத்துட்டு போ அப்படின்னு காலங்காத்தால் இரிட்டேட் பண்ணின்னு இருக்கா. ஸோ இப்போ நம்ம இதை அரேஞ்ச் பண்ணலாம். ஃப்ரண்ட் கேமரான்றதுனால எல்லாமே உங்களுக்கு உல்டாவாக தெரியறது. நான் எல்லாமே லெஃப்ட் ஹேண்டில் பண்ணுற மாதிரி தெரியறது. ஸோ நான் அந்த செட்டிங்கை மாற்றவே இல்லை. சில நேரத்தில் அவசரமாக வேலை பண்ணச்ச இதெல்லாம் மறந்து போய்டுறது. ஸோ நான் எல்லாமே இடது கையில் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நான் எல்லாம் வலது கையில் தான் பண்ணின்னு இருக்கேன். என்னோடய இடது கையில் உள்ள லிட்டில் ஃபிங்கர் தான் ஃப்ராக்சர் ஆகிருக்கு. வலது கையில் நல்லா தான் இருக்கேன். ஸோ அதனால் என்னால் வேலைகள் ஓரளவுக்கு ரைட் ஹேண்ட் நல்லா இருக்கனால பண்ண முடியறது. வெயிட்டு தூக்குறதுல தான் கஷ்டம் வந்துடுறது. ஒரே கையில் எல்லாம் வந்தால் என்னோடய காலர் போன் பிரச்சனையில் அது வந்து வலி வந்துடுறது. எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் ரூஃபிங்கில் ஏதோ ஒரு ஒயிட் டாப்பிங் மாதிரி பண்ணாங்க லீக் ப்ரூஃப்க்கு. ஸோ கொஞ்சம் அண்டுலேஷன்ஸ் இருக்கிறனால தண்ணி அங்கங்கே தீங்கிறது. அதனால கோலம் போட்டால் அப்படி சைன்னு கரைஞ்சிட்டே போயின்னு இருக்கு.
அகைன் ஃப்ரண்ட் கேமரானால இலையோட நுனியெல்லாம் உல்ட்டாவாக தெரியறது, தயவுசெய்து தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஹாய், குட் மார்னிங் பயந்துட்டேன்.
மாடியாத்தில் சாந்தியோட ஹஸ்பண்ட் ராம் வந்தார். அவர் குட் மார்னிங் மாலான்னு ஒன்று தூக்கி வாரி போட்டது. தனியாக உட்காந்து நான் இலையெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கச்ச திடீர்னு ஒரு வாய்ஸ் வந்தோன்னே பயந்துட்டேன். இந்த தடவை எங்கள் ஹஸ்பண்டும் சென்னைக்கு போயிருக்கார் அஃபிஷியலாக. என் பொண்ணும் வெளியூரில் இருக்கா. ஸோ எல்லாமே நான் வந்து வெல் ப்ரிப்பேர்டாக ரெடிமேடாட்டம் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வச்சுட்டேன். Because என்னோடய ஒரு ஹேண்டோட வச்சுன்னு ரொம்ப நேரம் என்னால் தனியாக பண்ண முடியாது. ஸோ மாடியில் சாந்தியும் கணு வைக்க வந்துட்டா. அவாத்துலேயும் குளிக்காமல் வைக்கிறது தான் வழக்கம்.
இல்லைப்பா, நான் வீடியோ எடுக்கிறதுக்கோசரம்.
எங்களுக்குமே குளிக்காமல் வைக்கிறது தான் வழக்கம். எங்கள் மாமியார் ஆற்றுல குளிக்காமல் வைக்கிறது, அம்மா ஆற்றுல குளிச்சுட்டு வைக்கிறது வழக்கம். Almost ready. So நம்ம இப்போ கணு வச்சுடலாம். ஸோ கணு வைக்கச்ச காக்கா பொடி வச்சேன், கண்ணு பொடி வச்சேன். காக்காய்க்கும் குருவிக்கும் கல்யாணம், பிறந்தான் வாழ புக்கம் வாழ, கூட பிறந்தவா ஊரில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வ வைக்கிறது தான் இதோட வழக்கம். ஸோ நம்ம கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆற்றுல உள்ள நம்ம மக்கள்லாம் நன்னா இருக்கணும், கூட பிறந்தவாலாம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் நம்ம ஆற்றுல வந்த இடத்துலையும் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி வைக்கிறது தான் kanu பண்டிகையோட ஐதீகம். கற்பூர ஆரத்தி காட்டுறதுக்கு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஒரு செகண்ட் கூட நிற்கவே இல்லை, காற்று அணைச்சிட்டே இருந்தது. ஸோ ரொம்ப போராடி கடைசியில் அதுக்கப்புறமா நான் வந்து இதெல்லாம் அம்சம் பண்ணிவிட்டு ஆர்த்தி எடுத்துட்டேன். ஸோ ஆர்த்தி எடுத்துகிட்டு பிரதர்ஷனம் பண்ணி சேவிக்க வேண்டியதுதான் பாக்கி. ஸோ நான் அதை வந்து ஆர்த்தி எடுத்து அங்கேயே ஜலத்தை சேர்த்துட்டேன் நான். ஸோ என் பொண்ணை நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்த்தி எடுப்போம். இந்த கேமராவோட எஃபெக்டில் ரிவர்ஸில் சுற்றுற மாதிரி இருக்குது, ஜோக்காக இருக்குது பார்த்தாக்க. பிரதர்ஷனம்லாம் பண்ணிவிட்டு நம்ம சேவிக்கணும். நான் எப்படி சேவிக்க போகிறேன்ற மாதிரி நினச்சேன். கையை ஊனி எழுந்துக்கிறது ஒரு மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக சேவிச்சிட்டேன். விழாமல் எழுந்துட்டேன். விழுந்தால் யாரும் தூக்கிறதுக்கு கூட கிடையாது, அந்த மாதிரி இருந்தது. சேவித்து எழுந்துட்டேன். கனவு ஆச்சு. ஸோ அந்த ஆரத்தி வந்து அழகாக ஸ்ப்ரெட்டாக இருக்கிறது, அந்த அன்பே சிவத்தில் வர மாடர்ன் ஆர்ட் மாதிரி ரொம்ப ப்ரிட்டியாக எனக்கு என்னமோ ரொம்ப அழகாக தெரியறது அது. சாந்தியும் அவளும் மாட்டு பொண்ணும் கூட அந்த சைடில் அவள் கணு வச்சுட்டா.